ஹாய், அடுத்த வீடியோ செய்ய போகிறோம். அடுத்த வீடியோ என்ன? ப்ரெஷர். அது ஒரு பெரிய வியாதி ஆயிடுச்சு இப்போ. எங்கே பார்த்தாலும் ப்ரெஷர் ப்ரெஷர் ப்ரெஷருங்கிறாங்க. அதுக்கு எங்கேயுமே நம்ம போக தேவையில்லை. நம்ம கிராமத்திலே அதுக்கான கீரையை செஞ்சு உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். அந்த குறிஞ்சா கீரை. வாங்க இலை பறிக்கலாம். இப்போ இது வந்து வாதாமடிக்கு இலை. இது பேரு வாதாமடிக்கு இலை. இதை நம்ம அப்படியே உடச்சிக்கிறோம். பாருங்க, இதான் அந்த இலை. இது குறிஞ்சாக்கீரை. அடுத்து பறிக்க போகிறது குறிஞ்சாக்கீரை. அதையும் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன், அந்த கீரையும் காமிக்கிறேன். பாருங்க, அந்த கீரையும் இந்த கீரையும் ஒன்றா சேர்த்து செய்கிறோம். ப்ரெஷர்லேருந்து நம்ம தப்பிச்சுக்கிறோம். பாருங்க, இப்படிதான் கொடி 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 கொடியாக இருக்கும். வெத்தில மாதிரி இருக்கும் இலை. இது பேர் தான் குறிஞ்சாக்கீரை. வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லலாம். பாருங்க, குறிஞ்சாக்கீரை இப்படி தான் இருக்கு. இப்படி பிச்சுக்கணும். பிச்சுக்கிட்டு கீரையை வந்து அப்படி ரெண்டாக அப்படி பிச்சுக்கணும். பிச்சு அழகாக அப்படி போட்டுடணும் சட்டியில். வாதாமடிக்கு கீரை எப்படி கீரைன்னு சொல்லித்தரேன். இப்படி அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி காம்பு இல்லாமல் இப்படி உருவி இப்படி போடணும். அவ்வளோதான். குறிஞ்சாக்கீரை செய்கிறதுக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சாச்சு. குறிஞ்சாக்கீரை தேவையான அளவு ஒரு புடி சின்ன வெங்காயம், ஒரு பூண்டு பல்லு, 7 பட்டை மிளகாய், ஒரு சித்திகை சோம்பு, ஒரு சித்திகை ஜீரகம், ஒரு சித்திகை மிளகு, தேவையான அளவு வாதாமடக்கி இலை. ஃபஸ்ட்டு குறிஞ்சாக்கீரை நல்லா அலசிக்கலாம். வாங்க, மடக்கி இலையை அலசிக்கலாம். எது செய்தாலும் மண் சட்டியில் செய்கிறது ரொம்ப நல்லது. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா காயட்டும். இப்போ ஜீரகம், மிளகு, சோம்பு இதை மூணு நல்லா நச்சுட்டு அதில் போடுறோம் தண்ணியில். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நச்சுக்கலாம். ரொம்ப இடிக்க வேணாம், லேசாக பொண்ணு இடிலாம் இடிச்சிட்டு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம்.
அடுத்து பூண்டை நச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நச்சா போதும். அடுத்து பட்டை மிளகாய் போட்டுக்கலாம். லேசாக கிண்டி விட்டுக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இதே நச்சு போட்டால் நல்லாயிருக்கும். ரொம்ப நக்க வேண்டாம். இப்போ சின்ன வெங்காயம் நச்சு போட்டாச்சு. பொண்ணு வறுத்தாச்சு, போதும். லேசாக எண்ணெய் ஊற்றாதனால நம்ம தண்ணியாலே கொதிக்க வச்சுட்டு இருக்கோம், அதனால போதும். இப்போ நம்ம கீரையை போடுறோம். கொஞ்சம் கொஞ்சமாக போடும். போட்டாச்சு. இப்போது லேசாக கிளறி விடலாம். ஒரு 10 நிமிஷம் மூடி வைக்கலாம். திறந்து பார்க்கலாம். இப்போ குறிஞ்சாக்கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வாதாமடி கீரையை அதில் சேர்க்க போகிறோம். இதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். எந்த கீரை செஞ்சாலும் சரிங்க, உப்பு நிறைய போடவே கூடாது, கொஞ்சமாக போடணும், தேவையான அளவு போடணும். பாருங்க, அவ்வளோதான் போதும். ஒரு சித்திகை, அவ்வளோதான் உப்பு. இதில் நம்ம இன்னொரு விஷயம் செய்யலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்ல சீரகம், சோம்பு, மிளகு எல்லாத்தையும் சேர்த்து நல்ல தண்ணியை நிறைய ஊற்றணும். கீரையில் நிறைய தண்ணியை ஊற்றி நைட்டு பூரா அடுப்பில் போட்டு வச்சிடணும். புரியுங்களா? நல்லா சூடேற்றி எரித்து நைட்டு பூரா போட்டு வச்சிடணும். விடிய காலைல எந்திரிச்சு வெறும் வயிற்றுல ஒரே ஒரு டம்ளரு அந்த கஷாயத்தை, அந்த கீரையிலேருந்து வர்ற அந்த கஷாயத்தை நீங்கள் குடிச்சிங்கன்னு வச்சிங்களேன், அந்த அதுலேயும் வந்து ப்ரெஷர் சரியாகும். நீங்கள் கீரை தான் சாப்பிடணும்ல, அப்படியே நீங்கள் வந்து எங்கள் தாத்தா பாட்டிலாம் அப்படி தான் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க, எங்கள் நல்லா வந்திருக்கு, நீங்கள் அதை நம்பி செய்யுங்க. கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போது நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இதில் நம்ம கிண்ட வேண்டாம், ஸோ இதில் கிண்டிக்கலாம். இதில் கிண்டதான் நல்லா கீரை வந்து நல்லா உதிர்ந்து உதிர்ந்து வரும். பாருங்கள், தனித்தனியாக பிரியும் அப்படியே. குறிஞ்சாக்கீரை ரெடி ஆயிடுச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
வெங்காயம் இடித்து போட்டதுக்கும் பூண்டு இடித்தது எல்லாம் சேர்த்து கம கம கமன்னு குறிஞ்சாக்கீரை ரெடி. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.